எங்கோ பாத்துக்கிறேன்.
ரெண்டு வச்சா சரியா போயிடும்.
பாப்பா களம் பாசால தெருவுக்கு போடுது.
எங்க பார்த்தோன்னு தெரிஞ்சிடும்.
ஏமா என்ன கீரைம்மா?
கத்த பத்து ரூபா, கத்த பத்து ரூபா, கத்த பத்து ரூபா.
ஏமா புளிச்சு கீரையா?
ஏய், என்னடி அண்ணா?
தல
யார
என்னுடைய அண்ணன் ராஜா அண்ணன் எங்க?
அவனா? அந்த கோட்டை எங்க இருக்கிறானோ யாருக்கு தெரியும்?
யாரு கொட்டை? உன்னை தொட்டோல அவன் கொட்டை.
ஆமா,
ஏய், என்னத்த நீ பார்க்க போற?
நாடி பேசுறோம் பேசுற போது நான்
வந்தா பாரு. புறப்பட்டெல்லாம் மரியாதையா.
பூவாடக்காரி நான் அந்த பூஜை போட்டு கும்பிட்டு பூவாடக்காரி நான் அந்த பூஜை போட்டு கும்பிட்டுக்கோ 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 போட்டு
மஞ்சள் கட்டணமா உனக்கு மாவிளக்கு போடணுமா? மஞ்சள்
ஊர்கோல வரணுமா இந்த ஊராரு காரி துப்பணம்மா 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 துப்பணம்மா. மானகட்ட மானகட்ட சாக்கா தரேன்.
உடந்துரும் ஜாக்கிரதை.
நீ நல்லா கீச்சு போட்ட
திரும்பி பாரு யார் வர. அண்ணா, என்னுடைய அண்ணன் வருகிறார் பார்.
மான் மாதிரி துள்ளி வச்சுன்னு வாடுறிய
இருக்கு அக்கா கொஞ்ச நேரம்.
தங்கச்சி சத்யா, இவன் மீது தப்பு கிடையாதுமா.
எதுக்கு?
அண்ணா,
இந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான். ஆனா இதை கூட்டி வச்ச மாதிரி அந்த பாடுத்து
ஆமா.
மாமா
அதெல்லாம் பூனை
மாமன் மாமன்.
வா நெஞ்ச தட்டி சொல்லு எராசா, என் மேல ஆசை இல்லையா, என் மேல ஆசை இல்லையா?
ஆசை இல்லையா? உன் நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா,
வா நெஞ்ச தொட்டு சொல்லு எராசா, என் மேல ஆசை இல்லையா, என் மேல ஆசை இல்லையா? வானந்தா சாட்சி இருக்கு, பூமிதான் சாட்சி இருக்கு, நெஞ்ச தொட்டு சொல்லு
என் ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
பொட்ட
நீ வாய போதான் கொசு உள்ள சி, ஈ ஈ உள்ள போயிட்டு வெளியே வருதா?
தாசி அடி வேசி, நீ உயிரோடு இருந்தா என் நாட்டை கெடுத்த மாதிரி, என் அண்ணனை கெடுத்த மாதிரி நிறைய பேரு கெடுப்ப, நிறைய குடும்பத்தை நாசம் செய்வேன். ஆகையால் நீ வாழ்ந்தது போதும். இனிமேல் இந்த உலகத்துல
செத்து போ.
டேய் மரியாதை கட்டுடு உனக்கு.
உனக்கு இடமே கிடையாது. என்னடி என்னடி என்ன டாவா?
என்னடா என்ன ரொம்ப சொல்ற?
ஒரு ஆம்பளை பார்த்து என்ன?
என்னடா யாரா சொன்ன ஆம்பளை?
ஏய்
ஏய் யாரா சொன்ன ஆம்பளை ஒண்ணு?
என்ன அண்ணா? ஏய் அண்ணா
ஏதாமா உன்
அண்ணா வாடா மண்ணா, வாடா கவுண்டர் மண்ணா.
மாமா அவன் எங்கன்னா எதுனா போய் போய் போறானுங்க.
ரச்சனா எங்கடா பேசி மாட்டோம்.
அவன் எட்டு எடுக்கிறது போனா நம்மளுக்கு என்ன?
அவன் நாடு நகர் மொத்தமே நம்ம கிட்ட இருக்குது.
நாடு நாடு வேற வந்தாச்சு.
ஆமா, யார் வந்தாலும் நம்மளுக்கு என்ன பயம்?
இனிமே யார் வந்தாலும் நம்மள ஆட்டவும் முடியாது,
அசக்க முடியாது, ஆட்டவும் முடியாது.
கூட போற அக்கா தங்கச்சி கூட்டி விட்ட
அசைக்கவும் முடியாது.
யார் ஆட்ட முடியாது?
போடுற தாலி கட்டின பொண்டாட்டியை கூட்டி கொடுத்துறேன்.
ஐயோ ஐயோ
கூட்டி பாடுச.
ஏய் ஐயோ ஐயோ ஐ
ஏய்
ஏய், இரு ரோஜா, போகாத, சாப்பிட்டு வாங்கிடலாம்.
ஐ ஐ எங்கன்னா ஊர் வந்து அடிக்கிறேன்டா?
ஏன் இங்க ஏறுதா?
என்னடியா?
உன் வீடு.
ஏய் நாங்க
ஏய், ஒரிஜினல் ஷார்ட்.
ஏய் அவன் தான் எங்க நாத்தனார், இவன் எனக்கு மச்சினேன்.
நான் சவுண்ட் வரல.
ஒரு நேரத்துல மச்சினேன், உன் அண்ணனை நான் வச்சிருந்தேன்.
ஆ
நீ யாருடி?
நானா
உனக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது.
ஓய், என்னுடைய மனைவி, வருங்கால மனைவி, என் அத்தா பொண்ணு.
உன் சக்கால் யாரு? உன் சக்கால் யாருடி?
என் வீட்டுக்காரன் நீ வச்சுக்கிற, உன் வீட்டுக்காரன் நான் வச்சுக்கிறேன்.
என் வீட்டுக்காரன நீ வச்சிருந்த நீ.
ஆ பையா ஏய் ஏழு மேல கை வச்சாலும் கொடுக்கு தூக்கினா பார்க்கும்.
ஆமா. ஏய் ஏய் ஆ
நான் கட்டி அடி பண்ண போறேன்.
கொட்டாவது வச்சிருந்த பதினஞ்சு வருஷமா.
ஏய் உன் எதுக்குமே உபயோகப்பட மாட்டாங்க.
ஆ பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
பக்கத்து வீட்டுக்காரன் கூட்டு பார்த்து கிடப்பாண்டி இவன்.
பரவாயில்ல. நான் ஏய் என்ன
உன்னதான் இவன் எதுக்கும் உபயோகப்பட மாட்டான்.
பரவாயில்ல, தூக்கம் போறாதாலும் எனக்கு உபயோகப்படும்.
ஏய், அண்ணன் வரா, அண்ணன் வரா,
ஆமா
ஏன் போ.
வழி விடு.
போ,
ஏ இவன் ஆண்டு வச்சு வந்தா ஏறு ஓட்டு வேணாடி உன போய் ஐயோ ஐயோ என் தலையைத்தா போச்சு.
நான் வச்சுக்கிறேன், நான் ஓட்டிக்கிறேன்.
அந்த வேலை செய்ய மாட்டார். ஒன்லி மரம் மட்டும் தான் ஏறுவாரு.
உங்களுக்கு எது பொருத்தமா இருக்குது இல்லையோ?
ஆ
ஒரு ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்குது.
நல்லா இருக்குதா? உன் கண்ணே படுது போல இருக்கு.
நிச்சயத்து போடுமா?
ஐயோ ஐயோ ஏய் கூப்பிடலாம்.
ஏய், நீ வாழ்ந்தது போதும், வீடு வாங்க தேவையில்லை.
ஆடி மாசம் கத்தரிக்க வாடி பொண்ண சத்தனைக்க மானே மாங்குயிலே உன்னைத்தானே தாங்குயிலே.
ஆதி மாதா ஆதி மாதா ஆதி மாதா கத்தரிக்க வாடி கொஞ்சம்
ஏய்,
அவர் எதுவுமே போடல. அவரு நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா
நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா.
நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா. நடந்ததெல்லாம் மறந்திருப்போம், நடப்பதையே நினைத்திருப்போம். நடந்ததெல்லாம் மறந்திருப்போம், நடப்பதையே நினைத்திருப்போம். நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா.
பட்டதெல்லாம் போதாதா? இந்த முறை அவனுக்கு புத்தி இருக்கு, அவன் மேல ஆசை இருக்கு.
மாமா, நீ இல்லைன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
நாட்டையே எழுதி பாவி டேய்.
டேய், இந்த மாதிரி உருளைக்கிழங்கு எங்கன்னா மாட்டுமாடா?
உருளைக்கிழங்கு மரவள்ளி கிழங்குடா பாவி.
நீ தாங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க.
சரி பேசுங்க.
அண்ணா, நீ பட்டதெல்லாம் போதும், கெட்டது போதும்.
மாமா, ஆசை வச்சே உன் மேலே மச்சான் அரளி வச்சே கொள்ளையிலே ஆதரிச்சா நல்லதையா, அந்த அரளி
இனிமே வாழ்க்கை மனம் மனுஷனா திருந்திவாயிடா பாவி.
சாப்பிட்டு சாவுடியா, சாப்பிட்டு சாவு.
நல்லதையா.
அரளி வத உள்ளதையா ஆசை வச்சேன் உன்மேலே உன்மேலே.
உன் மேலே மாமா உன் மேலே கண்ட போட்ட கண்ட மீன் ரெண்டும் சேர்ந்து ஒன்னாச்சி, ரெண்டும் சேர்ந்து கொஞ்சம் போது எரி தண்ணி தேனாச்சி. தோண்டியில சிக்கவில்லை, சுத்தி வர கொக்கும் இல்லை, அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஏரியிலே தண்ணி இல்லை, ஏரியில தண்ணி இல்லை.
ஏரியில தண்ணி இல்ல ஆசை வச்சேன் உன்மேலே உன்மேலே.
ஆசை வச்சே மாமா உன் மேலே.
ஏண்டியா ஏண்டியா அந்த மாமா அது போர் போன அந்த காலத்துல போய் நான் இப்ப வந்து கூப்பிட்டு போய.
தென்னந்தோப்பில் என்ன பார்த்து சொன்ன வார்த்தை என்னாச்சு? அப்ப பேசும் பேச்ச கேட்டு காது ரெண்டும் புண்ணாச்சு.
ரெக்கையெல்லாம் வெட்டி புட்டு நிற்கிறையா பச்சை கிளி. ஊருக்குள்ளே போனப்பில் பாடுதையா பஞ்சி கொடி. கட்டிலே தேங்கி நிற்கும் கண்ணீர் மட்டும் ரெண்டு படி, கண்ணீர் மட்டும் ரெண்டு படி.
ஆசை வச்சேன் உன்மேல உன்மேல.
ஏய் ஏய் ஏய்
ஏய், சே, கூட்டுடா. யாரும்
ஏய், ஆளை மாத்தி குத்தி தொலைக்க போறாரு. இனி முதல்
மனுஷன் இப்ப மனுஷனே பேச கிடையாது.
கை வந்தது கை வந்தது.
இரு நாள் பல பேசிடலாம்.
அவன் ஒண்டிதான்,
இனிமேதான் திருந்துவாடா.
ஏய்
அவன் ஒண்டிதான் மனுஷன்.
ஆமா,
சும்மா தான் கிடப்பான், எதுக்கு லாய்க்கப்பட மாட்டான்.
ஏய் மூடுறியா தொடா.
அவன் துப்பாக்கியில மருந்து இல்லை.
டேய்,
துபாய்ல வந்து
நீட்ட இருக்குதா?
என்கிட்ட நேரம் டுப்பு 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 டுப்பு.
பதினஞ்சு வருஷமா வந்தாடா இல்லன்ட்டா.
ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. சும்மா டியூப் லைட் கூட தொட்டா கெட்டு போட்டு
மொத்த பேர்.
ஏய் போடா,
ஏய், யாரை பார்த்து போராடுறாய்? நீ வந்து நாட்டுல இருந்தா நாட்டு மக்கள் உன்னை பார்த்து கட்டி விடுவாங்க. செத்து தொல்லடி.
ஐயோ காஞ்சனா, இந்த பதவி வெறி பிடித்து ஆணவத்தினால் ஆடிவிட்டேன். உனக்கு முன்பதாக என்னோட உயிர் இந்த இடத்திலே மாண்டு போட்டு கொட்டும். காஞ்சனா, அடுத்த பிறவி இருந்தால் நீயும் நானும் கணவன் மனைவியாக சந்திக்கலாம்.
அடுத்த பிரிவு தான் நீ ஜேசிபி ஓட்டுவேன்.
உடம்பு கட்டியா இருக்கும், போடா.
அடுத்த பிரிவு உங்க வீட்டுக்கார ஜேசிபி போட்டு போறான்.
அம்மா குத்து பாரு என்ன
என் குத்துணி பார்க்கல, எத்தனை குத்துக்கிறேன்.
வேணாம் மாமா. ஏய் வேணா, குத்துனா ரத்தம் வரும்,
என்ன சேருவா வரும்,
நோவுமே.
தக்காளி சட்னி வரும்.
நோவாம குத்துறேன் நான்.
நீ ஆ எப்படி?
ம் ஆமா, இன்னைக்கு நான் தான் வெளிவாசி ஆட போறேன், அதனால நோவாம குத்துறேன்.
ஏய் போடா.
ஏன் மரியாதையில வாழ போறான். ஏய், நாட்டு இருக்கவே கூடாது, செத்து தொல்லடி. ட்ரையல் ட்ரையல் பாக்குறேன். ம் எப்படி சொல்றேன்?
நீ
இல்ல.
எப்படி சொல்லுன்னு பாக்குறான். சொருவது என்ன தவிர யாருமே கிடையாது. நான் தான் போய் தான் சொல்லுவேன்.
நீ ஆம்பளை வெளியே சொல்லிக்காத குட்டி. மீச தாடி வச்சவன் ஆம்பளையே கிடையாது.
ஒரே ஒருத்தர் மொக்க போட்டா பாரு.
என்ன மீச தாடி வச்சுக்கிறது ஆம்பளையா? ஒன்னா நம்பர் போட்டு கூட மீச தாடி வச்சுக்குது.
ஒன்னா நம்பர், நான் ஒன்னா நம்பரா?
மத்த பாரு, இந்த மீச எடுத்துட்டு போட்டு நின்று கிடக்குறான் பாரு.
அவர் ரெண்டாம் நம்பரு.
இந்த நாட்டு மக்களுக்காகவும் இந்த நாட்டுக்கு ஆசைப்பட்டுக்காகவும் என் கணவர் சொன்ன வார்த்தைக்காகவும் நான் இத்தனை தவறுகளை செய்துவிட்டேன். ஒரு குடும்பத்துக்கு எடுக்கணும்னா ஒரு பொம்பளையால் நிச்சயமா முடியும். என்னை போல நிச்சயமா யாரும் வாழவே கூடாது. ஒரு பெண்ணாக பிறக்கவும் கூடாது. கட்டிய கணவன் வார்த்தை கேட்பதற்காகத்தான் இத்தனை காலமாக வாழ்ந்தேன். என் வாழ்க்கையை சீர்குலைந்த பிறகு நான் ஆடி ஆட்டத்திற்கு சரியான பாடம் இதுதான் நடக்கும். என்னை போல எந்த பெண்களும் இப்படி இருக்கவே கூடாது. வாழ வேண்டும் என்பதற்காகவே சத்திய அவதாரணம். இப்படித்தான் வாழக்கூடாது என்பதற்கு நான் உதாரணம். நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னை மன்னித்து விடுங்க, என்னை மன்னிச்சிடுங்க. மரியாதையா சொல்றேன். மானங்கட்டையா சக்கா திறந்து ஏந்தி போய் வீடு வாசி தெளிச்சு கோலம் போடுவோம்.
எல்லாருமே சாக்கால்த்திக்கணும்.
போட்டா
வா வா எல்லாம் ஏந்திரு கிளம்பு கிளம்பு.
எல்லாருமே சாக்கால்த்தியா?
மாமா, அடுத்த பிரிவுன்னு ஒண்ணு இருந்தா நிச்சயமா இந்த ஊருக்கு வருவேன். போய் வரட்டா? சீக்கிரமா ஏந்தி வாயா.
ஓ சிக்கல் இருந்தாலும்
அண்ணா, இவர்கள் யார் தெரியுமா? நம்முடைய அத்தை மகள் சாந்தி சாரதி.
ஏய், உங்க கூட நினைச்சியா இல்ல, நம்மள அத்தை மகளா
நம்முடைய அத்தை மகள் இது வரைக்கும் கெட்டு போனது போதும். நான் சாந்தியை லவ் பண்றேன், காதலிக்கிறேன், கல்யாணம் செஞ்சு ஆகையால
இல்லையா? சாந்தி இது லவ் பண்றா? வா உட்காருமா.
அண்ணா,
இருந்தாலும் மனமே ஒன்று சேர்ந்து விட்டோம்.
சொன்ன உடனே கிளம்புறாங்க எல்லாரும்.
இந்த உலகத்திலே தெய்வம் ஒன்று இல்லாமல் பொழுது விடியாது, பொழுது போகாது.
ஆமா,
ஆண்டா ஆண்டவனை நம்ப வேண்டும், நம்ப வேண்டும்.
செல்ல வேண்டும்.
விட்டது. ஆகையால் சென்று.
ஆரோக்கியம் தரலாம்.
ரோஜா பூ பாருங்க.